தெரியாம நம்ம ஒரு ஆர்கியூ பண்ணக்கூடாது.
என்னன்னா கிட்ட கூட்டாச்சு நிறுத்துற
சொல்ற மாதிரி இருந்தா நம்ம மட்டும் கோரிக்கை வைப்போம். ஒரு டாபிக் வச்சிருக்காங்க. ஆனா இப்ப அதையுமே விலைக்கு வாங்கிட்ட மாதிரி தான் எனக்கு தெரியுது.
நீங்கள் வெறும் பேப்பராக போய் அவங்க பணம் கட்டா போட்டால் அதான் பிரச்சனை.
உங்களுக்கு நமக்கு பணம் கட்ட மக்கள் தான். மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்புன்னு மக்களை வச்சு தான் நம்ம
இப்போ எல்லா இடத்துலையுமே எல்லாம் பச்சி கடை இது இருக்குது. நம்ம போடுற மாப்பிள்ளை கை தான் இருக்குது எல்லாமே.
நீ போனா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துருவீங்க.
கட்டணும் லைன் தான்.
கிராமத்துக்கு வீடியோ வந்தா
ரூல்ஸ் வந்து அந்த அதிகாரி.
முடிச்சு வச்சா அவங்க வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும்.
இதுக்கு நம்ம என்ன நம்ம கலந்துக்கணும்ல.
திருமாவளவன் இங்க வாங்க. உங்களுக்கு தான் வெட்டிங்க. நம்ம ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி இருக்குல்ல, ஸ்கூலு.
ஊரோட பிரச்சனை, அவங்க தனிப்பட்ட பிரச்சனை கிடையாது. கடைசி கட்டம் அவங்க வந்து ஒன்னாவது தான் அடுத்தது அது முடியல நிறுத்த போய் தான் இப்போ இதாகி ஸ்டாப் பண்ணு. ஒன்றாவது இருந்து அதுக்கு அடுத்தது அடுத்த கட்ட போராட்டம், அடுத்து மறையில் கனெக்ட்
ஊறுது. தண்ணி இந்த கனெக்ட் ஆகுறது அங்க வரையும் ஊறுது. அப்ப இதுக்கு இடைப்பட்ட பகுதியில் பெரிய நீரோட்டம் இருக்கு. இதுல தான் அவங்க வந்து 40 ஏக்கர் இடையில எடுக்கிறாங்க. இந்த இடையில 40 ஏக்கர் எடுத்தாங்கன்னா என்ன ஆகும்? அது வந்து கண்டிப்பா நம்ம 10 அடி கணக்கு தான் வரும்.
அங்கே வருது உற்பத்தியே நமக்கு 3 போர் இருக்குமாமா செம்பு, அது காலி ஆயிருங்க.
இப்ப ஆமா, அது முக்கியமான விஷயம்.
ஒரு காடு நிறுத்திட்டாங்க எங்கே போகுது தண்ணி? ஒரு காலத்தில் ஒரு காடை கட் பண்ணி விடுறாங்க, எங்கே போகணுமா தண்ணி?
தாராளமா
கடல் நீரையே வடிகட்டி அனுப்புறது மணல் தான். அதுவும் கிடைக்குது நமக்கு. இந்த ஆற்று நீரும் கிடைக்குது. எல்லாமே.
நம்ம முத்துப்பேட்டை கால்நடை மருத்துவத்தின் சார்பாக 15 பேருக்கு கொடுக்க போகிறோம். அதில் வந்து என்னன்னாக்கா ஒரு மாதம் குஞ்சு கொடுக்குறோம், 40 குஞ்சு. நீங்கள் வந்து 3200 ரூபா பணம் கட்டணும் ஃபர்ஸ்ட் இருக்கு. இதில் பயனாளியாக வரணும்னா 3200 நீங்கள் பணம் கட்டணும். கட்டிட்டாக்க உங்களுக்கு கோழி குஞ்சு கொடுத்த பிறகு உங்களுக்கு
நம்ம கிராமத்தோட புது விவோ அறிமுகப்படுத்திங்க சார். அவர் பழைய ஆள் இப்போ போயிட்டாரு, புதுசாக வந்திருக்காங்க.
இந்த கிழமை வரலாம், செவ்வாய்க்கிழமை வர மாதிரி ஒரு நாள் சொல்லிட்டீங்கன்னா அதனால
ஏய், கையெழுத்தை போட்டு அடுத்த ஆள்கிட்ட கொடுங்கப்பா, இன்னும் பேசிட்டு இல்லாம. என்ன கையெழுத்து?
வந்து எங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. எங்க ஒரு நபருக்காக எங்கள் கிராமத்தை தாதவாத்து கொடுக்க முடியாது. அது என்ன வந்தாலும் சரி, என்ன விளைவு வந்தாலும் சரி, நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம் எங்கள் கிராமத்தில். அதுக்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் இந்த இதை. ஏன்னா எனக்கு ஒன்றும் பாதிப்பு கிடையாது, ஊர் பாதிப்பு. அதனால இங்கே வந்திருக்கவங்க எல்லாரும் கிராமமே வந்திருக்கு. எதுக்காக வந்திருக்காங்க இந்த கிராம சபைக்கு? இதை தடுத்து நிறுத்தணும். அதனால மரியாதைக்குரிய பிடிஓட்ட சொல்லி எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நீங்கள் சொல்லாமல், எங்களுக்கு வந்து கீழக்காடு தான் உரிமை, வாழ்றது கீழக்காடு. பார்டரில் வெட்டுறாங்கன்னா நீங்களும் அதுக்கு எங்களுக்கு உள்ள நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும். எங்களுக்கு தெரியாதுங்கிறத நீங்கள் கை உதச்சே போக முடியாது. ஏன்னா நாங்கள் எங்களுக்கு சாபம்னா நீங்கள் தான் கை கொடுக்கணும். அப்படிங்கும்போது அவங்க இப்போ பார்டரில் எடுக்கிறாங்க வடகாட்டில்னா, வடகாட்டிலையும் இதே மனுவை நாங்கள் கொடுக்குறோம். அதனால எங்களை ஏற்று இதை கலெக்டரிடமும் சொல்லி இதை ரத்து செய்த வரைக்கும் நாங்கள் அடுத்த உண்ணாவிரதம் ஏற்பாடு 18ஆம் தேதி உண்ணாவிரத போராட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். 19ஆம் தேதி அந்த உண்ணாவிரத போராட்டம் என்னைக்கு மண் எடுத்து நிறுத்துன்னு வந்து அன்னைக்கு வரைக்கும் நாங்கள் உட்காருவோம். எங்கள் உயிரே போனாலும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து நான் ஒண்டி இல்லை, எல்லாரோட கோரிக்கை இதுதான் என்று முழு மனதோடு இதை சொல்லி ஐயா அவர்களிடம் இந்த மனுவை மரியாதைக்குரிய ஊராட்சி மன்ற துணைத் தலைவரும் நானும் சேர்ந்து இதை கொடுக்குமாறு தம்பி மெம்பரும் ஒரு.